ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Dr. N.S.Nowfal. நான் ஒரு ஹோமியோபதி கன்சல்டன்ட். நான் தேனி மாவட்டம் கம்பத்தில் இருக்கக்கூடிய நயினார் ஹோமியோபதி கிளினிக்கில் சீஃப் டாக்டராக இருக்கிறேன். இப்போ இந்த சமூகத்தில் ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தா sinusitis. சைனஸ் இல்லாத ஆளே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 10 நாளைக்காவது அந்த சைனஸ் பிரச்சனை அப்படின்றத பார்த்தா எல்லாத்துக்கும் காமனாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த சைனஸ் பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக இருக்கும் பொழுது சர்ஜரியை நோக்கி பயணிச்சிடுறாங்க. அது ஒரு தவறான முடிவு அப்படின்றத ஒரு நிரூபிக்கிற விதமாக தான் இன்றைக்கி ஒரு வீடியோ, இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். இது ஒரு புதிய முயற்சி தான். இது என்னோட முயற்சி அப்படின்றத விட என்னை அப்ரோச் பண்ண என் பேஷண்ட்னு சொல்லலாம், என் ரிலேஷன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் என்கிட்ட அவ்வளோ அட்டாச் ஆகிட்டார். அவர் நான் இந்த உங்கள் வீடியோவை பார்த்தா நான் வந்தேன், ஸோ வந்து நான் என் மூலமாக ஒரு 4 பேர் வந்து குணமாகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. sinusitis பிரச்சனை கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருந்தோம். கிட்டத்தட்ட 2 மாதத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க முடிஞ்சுச்சு ஹோமியோபதினால. அதை பற்றி அவர் சொல்லணும்னு நினைக்கிறாரு. முதல்ல அவர்கிட்ட என்னன்னு கேட்போமே.
வணக்கம் சார், நான் மார்க்கிமோட்டிலேருந்து வரேன். கிட்டத்தட்ட எனக்கு 15 வருஷமாக சைனஸ் பிரச்சனை இருக்குது. எப்போ பார்த்தாலும் மூக்கில் வந்து தண்ணி வழி ஒழுகிட்டே இருக்கிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து ரொம்ப பிரச்சனையாயிருச்சு எனக்கு. ரொம்ப பிரச்சனை, மூச்சு விடவே பிரச்சனையாக இருக்குது. நார்மல் லைஃபே என்னால் ரன் பண்ண முடியலை. சித்தாவிலேருந்து அலோபதியிலேருந்து எல்லா மெடிசனும் எடுத்தேன். ஆயுர்வேதிக்கில் இருந்து தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்க பெரிய பெரிய டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டே வந்துட்டேன். எல்லாத்தையும் மந்த்லி ஒரு 15,000 வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன். எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. அப்படியே ஒரு 2 நாள் சரியான மாதிரி இருக்கும், திருப்பி ரிட்டன் வந்துடும் எனக்கு. சார் அப்போ தான் உங்களோட வீடியோ வந்து ஒய்ஃப் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சரி இந்த மாதிரி இருக்காங்க, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நானும் அதுக்கப்புறம் உங்களை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து 2 மாதம் ஆயிடுச்சு உங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு. எனக்கு வீக்லி வீக்லி எல்லாமே நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. 90% கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் 10% இருக்குது. அதுவும் முழுக்க முழுக்க நீங்கள் கிளியர் பண்ணி கொடுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது எனக்கு. இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு சஜஸ்ட் பண்ணவங்களே பார்த்தோன்னா மற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து இன்னும் க்யூர் ஆகாமல் இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருச்சு. இதை பார்த்து 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. இது 4 பேர் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதாவது வந்து நம்ம ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் அப்படின்றது மனசை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதோட விளைவு இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய கனவுகள் தோன்ற ஆரம்பிச்சிச்சு. அதை பற்றி அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, மனசுக்கும் நோய்க்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்றதே நமக்கு பல பேருடைய கேள்விகள் இருக்குது. அவருக்கு அந்த அந்த கனவு மூலமாக தான் எதெல்லாம் அடையணும்னு நினச்சாரோ அது ஃபுல்லாக சரியாச்சு. ஆக்சுவலி அவரே சொல்லுவார்.
இப்போ சாரோட ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி அந்த வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பொடி ஒன்று கொடுத்தாரு. அதை எடுக்கும்போது மட்டும் எனக்கு டெய்லி வந்து ஒரு ட்ரீம் வரும். என் மனசில் ஆள் மனசில் இருக்கிறது, அது எனக்கு காலேஜ் டைமில் நடந்தது, பழைய பசங்களோட பழகுறதா இருக்கட்டும், இல்லை கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரிமைண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு கனவு வருது எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது மட்டும். இப்போ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லி வந்து அந்த பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் டெய்லி பொடி எடுக்கணும் நல்லா ரிலீஃப் ஆகுது எனக்கு. அந்த பூரா அந்த ரிசல்ட் தெரியுது எனக்கு. மற்ற டேஸில் எனக்கு இந்த மாதிரி ட்ரீம்ஸ் எதுவும் வராது கிடையாது, இந்த மாதிரி எதுவும் கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லா எனக்கு ரிசல்ட் தெரியுது எனக்கு.
முதல்ல அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா வந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு வந்து அந்த வீடியோ மூலமாக வந்து நிறையா பேர் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹோமியோபதின்றது வந்து சைனசைட்டிஸ்க்கு ஒர்க் ஆகுமா அப்படின்ற பல பேருக்கு கேள்வி இருக்குது. ரொம்ப நல்ல சொல்யூஷன்ஸ் தருது. அதனால் வந்து ஏன்ட்டன்னு சொல்லலை, எங்கே இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஹோமியோபதி சிகிச்சைக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். அதனால் அவருக்கு முதல்ல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். இதோட விளைவு என்ன பண்ணாருன்னா, நமக்கு சரியாகுதுன்ட்டு ஒய்ஃபும் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்னா அனிமிக்காக இருந்தாங்க, பிளட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி ஃபேஸே மாறி இருந்தது அவங்க ஃபேஸு, இப்போ அதெல்லாம் சரியாயிட்டாங்க. அப்போ வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடிஞ்சதில் அவரை விட ஒரு பங்கு மேலே நான் ஹாப்பியாக இருக்கேன். அதனால் வந்து ஹோமியோபதி சொல்யூஷன், ஹோமியோபதியில் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு சிறந்த சொல்யூஷன் தர முடியும். நீங்கள் மாற்று சிகிச்சை முறைக்கும் கொஞ்சம் நோக்கி நகரணும் அப்படின்றத மட்டும் நான் அடிப்படையாக நான் கேட்டுக்கிறேன். அன்புக்கு நன்றி. போதும், விட்டுருங்க.